வேண்டும் என்று சொல்கிறார். எனக்கு எல்லா மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டும், இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்ற ஆசை. எனக்குள்ள பயமெல்லாம் இந்த சிறுத்தைகள் என்னை சூழ்ந்து கொண்டு நசுக்குவதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்பதுதான். இல்லைன்னா நான் தினம் தொகுதிக்குள்ள போய்கிட்டே இருப்பேன். எனக்கு முன்னால போய் 100 200 டூ வீலர்ல சர் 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 சர்ன்னு போயிட்டு என் வேகத்தையே குறைத்து விடுவாங்க. நான் வேகமா போகணும்னு நினைச்சா என்னால் வேகமா போக முடியாது. ஒரு நிகழ்ச்சிக்கு தலைவர் இந்த திட்டமிட்டு விட்டார் என்றால் அந்த நிகழ்ச்சி தான் முக்கியம், அதுதான் போக்கஸ்டா இருக்கணும். இந்த நிகழ்ச்சியை நாம் ஆண்டுதோறும் நடத்துவது எந்த எதிர்பார்ப்போடும் இல்லை. பல பேருக்கு தெரியாது. இப்போது நாம் அமர்ந்திருக்கிற இந்த பள்ளி வளாகம் 4.5 ஏக்கர் நிலம். இது நமது தாய்மண் அறக்கட்டளையின் சார்பிலே வாங்கி கிராமத்திற்காக நாம் வழங்கிய நிலம். இந்த ஊர்ல எனக்கு சொந்தமா என் பேர்லயோ என் தம்பி பேர்லயோ ஒரு கால்காணி நிலம் கிடையாது. ஆனால் ஊர் பொதுமக்களின் பயனுக்காக 4.5 ஏக்கர் நிலம் தாய்மண் அறக்கட்டளையின் சார்பிலே பல 10-15 ஆண்டுகளுக்கு முன்பே வாங்கியது, அப்போதே வாங்கி தரப்பட்டது. அதே போல இங்கே ஆரம்ப சுகாதார மருத்துவமனை இருக்கிறது, 2.5 ஏக்கர் நிலம், அதுவும் நமது தாய்மண் அறக்கட்டளையின் சார்பிலே வாங்கி பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்டது. ஒரு சின்ன கல்வெட்டு வைங்கன்னு சொல்லி பார்த்தா யாரும் வைக்கல. நம்ம கட்சிக்காரன் அண்ணன் இளமாறன் சொன்னேன், சேதுகிட்ட சொன்னேன், தாய்மண் அறக்கட்டளையால் இந்த நிலம் நன்கொடையாக அளிக்கப்பட்டது. என்ன யாருக்கும் தெரியாது. நானும் சொல்லி சொல்லி ஓஞ்சி போயிட்டேன், அவங்களுக்கே பிடிக்கல போன்றது. இது ஒரு தகவலுக்காக சொல்லுகிறேன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எல்லா பிள்ளைகளுக்கும் உதவ வேண்டும், முடிந்தவரையில் உதவ வேண்டும். கல்வி பெறுவதற்கு எவ்வளவு கடினமாக போராட வேண்டியிருந்தது என்பது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு இருண்ட பக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் அதை பற்றி நான் பெரிதாக எங்கும் சொல்லவில்லை. அவ்வளவு பெரிய போராட்டம். இங்கே 8ஆம் வகுப்பு வரையில் படித்தேன். அது போதும், இனிமேல் பிள்ளையை படிக்க வைக்க முடியாது, அந்த அளவுக்கு குடும்பத்திலே வறுமை. ஏதாவது ஒரு வேலைக்கு உள்ளூரிலேயே அனுப்பலாம் என்றுதான் என் தந்தை சொல்லிக் கொண்டிருந்தார் என் தாயிடம். ஆனாலும் அவருக்கு மனம் பொறுக்கவில்லை. ஒரு 11வது வரமாவது படிக்கட்டும் என்று என்னை கொண்டு போய் திட்டக்குடியிலே சேர்த்தார். 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, அதை பற்றி நான் மணிக்கணக்கிலே பேச முடியும். எப்படியோ 11ஆம் வகுப்பிலே நான் தேர்ச்சி பெற்றுவிட்டேன். அப்பெல்லாம் எஸ்எல்சி பாஸ் பண்றதுங்கிறதே ஒரு பெரிய கம்பசித்திரம். அங்கொன்றும் இங்கொன்றும் தான் யாராவது பாஸ் பண்ணுவாங்க. எஸ்எல்சி பாஸ் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பெருமை. பெரும்பாலும் எஸ்எஸ்எல்சி கணக்குலையும் இங்கிலீஷ்லையும் போயிடும். யாரை கேட்டாலும் எஸ்எஸ்எல்சி ஃபெயில்பாங்க. என்னப்பா படிச்சிருக்கிற? SSLC fail. Public exam அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கும். இப்பெல்லாம் 100க்கு 100 எல்லா சப்ஜெக்ட்லையும் போடுறாங்க. அது எப்படின்னு தெரியல. அப்பெல்லாம் 100க்கு 60 வாங்கினாலே ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க், 100க்கு 75 வாங்கினா டிஸ்டிங்ஷன், 80 வாங்கினா வந்து பயங்கரமான படிப்பாளின்னு அர்த்தம். நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஆனா எஸ்எஸ்எல்சி அப்ப பாஸ் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு என்ன பண்றது? எங்க ஊர்ல முதல் பட்டதாரி அண்ணன் இளமாறன் தான், ராமசாமி, நம்முடைய காலனி தெருவில். எங்க அப்பா அவர்கிட்ட போய் கேட்கிறார். இப்ப அவர் சொல்றாரு, நந்தனார் ஸ்கூல்ல எங்க சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம பெண்ணாளத்துல எங்க சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்கலாம். அவர் தான் ராஜசூடாமணி பேராசிரியர். அவர் சொல்லி தான் அங்கே போய் அவரை பார்த்தோம். அதுக்கு பிறகு நான் போய் அங்கே சேர முடியாத, சேர்றதுக்கு வழி இல்லை. இங்கிருந்து நான் விருத்தாசலம் போகணும்னா பஸ் ஏறதுக்கு காசு இல்லை. இப்போ எங்கள் அப்பா போய் தெரிஞ்ச இடத்துல ஒரு 100 ரூபா பணம் கேட்டிருக்காரு, கிடைக்கல. திருமாந்துறைக்கு போய் அக்கா விட்டு இருக்கிற கம்மல் கழுத்துல காதுல போட்டது இருக்கு, அதை வாங்கிட்டு வா, ஒரு அரை பவுன், அதை அடமானம் வச்சுதான் நீ வாங்கிட்டு போகணும். நான் போனேன், எங்கள் அக்கா கழட்டி கொடுத்துருச்சு 78ல். அதை கொண்டு போய் திட்டக்குடியில் 100 ரூபாய்க்கு அடமானம் வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு தான் நான் விருத்தாசலம் போனேன். அங்கே போனோடனே சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொன்னாங்க. கடலூர் போகணும், எனக்கு வழி தெரியல. அப்புறம் கடலூர் போய் கலெக்டர் ஆஃபீஸில் சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் விருத்தாசலத்தில் சேர்ந்தேன். 100 ரூபாய் புரட்ட முடியாத காலம். அந்த 100 ரூபாய் அன்னைக்கு எங்கள் அக்கா தோடு இல்லாமல் இருந்திருந்தால் 100 ரூபாய் புரட்டி இருக்க முடியாது, விருத்தாசலம் போய் இருக்க முடியாது, நான் அந்த கல்லூரியில் சேர்ந்து இருக்க முடியாது. எவ்வளவு கடினமானது என்பதை நான் ரொம்ப சுருக்கமாக சொல்றேன்.
இப்போ பியூசி பாஸ் பண்ணிட்டேன். அப்போ பியூசி பாஸ் பண்றதும் கஷ்டம்தான். 78 79ல ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ், அதுதான் இப்போ +2ன்னு வந்துருச்சுங்க. இங்கே 11 வகுப்பு முடிச்சுட்டு அங்கே போய் 12வது ஒரு வருஷம் டிகிரிக்கு முன்னால காலேஜில் படிக்கணும். டிகிரிக்கு முன்னால காலேஜில் படிக்கிற கோர்ஸை தான் கொண்டு வந்து ஸ்கூல்ல வச்சுட்டாங்க. 10ஆம் வகுப்பு +2, மேலும் 2 வருஷம் பள்ளிக்கூடத்திலே படின்னு தான் அதுக்கு அர்த்தம். 10+2, 10 வரையிலும் பள்ளிக்கூடத்தில் படிக்கணும், அதுக்கு மேல 2 வருஷம் கூடுதலா பள்ளிக்கூடத்திலே படிங்க அப்படின்னு ஒரு ஸ்கீம். அதுதான் +2. அதை +1 +2ன்னு சொல்லக்கூடாது. +2ல ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் தான் சொல்லணும். ஆக்சுவலா higher secondary first year second year. எனக்கு முன்னால் அது இன்டர்மீடியட்னு இருந்துச்சு. நான் ஸ்டூடெண்டா 10th படிக்கிறதுக்கு முன்னாடி, 11th படிக்கிறதுக்கு முன்னாடி, நான் படிக்கிற வரையிலும் 11th வரலும் இருந்துச்சு. ஒரு வருஷம் பியூசி. எனக்கு அடுத்த செட்ல இருந்து +2 வந்துருச்சு. படிக்க வைக்க வேண்டாம்னு எங்க அப்பா முடிவெடுத்தார். 11ஆம் வகுப்பு வரலும் முடிச்சுட்டான், பாஸ் பண்ணிட்டான், போதும், எழுத படிக்க கத்துக்கிட்டான், ஏதாவது இங்க ஒரு வேலையில, என்ன வேலை, உள்ளூர்ல வேலை, உள்ளூர்ல என்ன வேலைன்னு உங்களுக்கு தெரியும், அப்படிதான் சேர்த்து விடணும்னு எங்க அப்பா விரும்பினார். எங்க அம்மாவும் அதை தான் சொல்லிச்சு. ஆனா அதை மீறி போய் படிச்சு ராஜசூடாமணி அவர்களின் வழிகாட்டுதலிலே நான் சென்னைக்கு போய் இன்றைக்கு நான் பிஎஸ்சி, எம்ஏ, பிஎல், பிஹெச்டி என்று ஒரு டாக்டரேட் முடிக்கிற அளவுக்கு இன்னும் எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு. இவன் நம்ம தோழர்கள் தான் என்னை விட மாட்டேங்கிறாங்க. சாப்பிடவும் விடுறதில்லை, தூங்கவும் விடுறதில்லை. அப்புறம் எங்க இருந்து நான் படிக்கிறது? எங்க போய் நின்னாலும் கும்பல் வந்து கூடியது. டாக்டரேட்டுக்கு பிறகு படிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அதிலே இப்போ ஒரு 5 வருஷம் ஓடி போச்சு, போஸ்ட் டாக்டரேட். ஆகவே படிப்பது என்பது எவ்வளவு கடினமானது என்று தெரியும். அதனால சின்ன சின்ன உதவி, 500 ரூபாய் 1000 ரூபாங்கிறது நமக்கு சொன்ன சின்ன தொகையா தெரியும். ஆனா இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு பெரிய தொகை. நம்மால முடிஞ்ச சின்ன அளவு உதவி செய்வோம்னு அப்பா வந்து ஆசிரியராக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு அது முடியாமல் போனது. அவர் கடைசி வரலும் அதான் சொல்லிவிட்டு இருந்தார், நான் ஒரு வாத்தியாராக இருக்கணும், முடியாமல் போச்சு. ஒரு கல்லூரி பேராசிரியர் போல எனக்கு வகுப்பு எடுப்பார். அதுவும் வரலாற்று பாடத்தை சொன்னால் அவர் அப்படியே ஃபீல்டில் நிற்கிற மாதிரியே கிளாஸ் எடுப்பார். ஒரு போராளி நெப்போலியனை பற்றி சொன்னால் நெப்போலியன் மாதிரி அவர் மாறிடுவார். அலெக்சாண்டரை பற்றி சொன்னால் அலெக்சாண்டர் மாதிரியே மாறிடுவார். எப்படி அந்த காலத்தில் 8வதுல அவ்வளவு வரலாறு ஆழமான கல்வி அவரிடத்திலே இருந்தது என்பது எனக்கே வியப்பாக இருக்கும். அவர் ஒரு ஆசிரியராக ஆக வேண்டும் என்று எவ்வளவோ ஆசைப்பட்டார், முடியாமல் போய்விட்டது.
அவருடைய பெயரிலே ஒரு கல்வி அறக்கட்டளையை தொடங்கி பெரிய அளவிலே நம்மால் செய்ய முடியாவிட்டாலும் உள்ளூரிலே அங்கனூரிலே இந்த பிள்ளைகளுக்கு முடிந்த உதவியை செய்வோம், சின்ன சின்ன உதவிகளை செய்வோம் என்று தொடங்க பெற்றதுதான் அங்கனூர் தொல்காப்பியன் கல்வி அறக்கட்டளை. இதுக்கு ஒன்றும் ஃபண்டு கிடையாது. வெளியிலிருந்து நம்ம யாருக்கும் ஃபண்டு வாங்கல. ஏதோ என்னால் முடிந்த தொகையை அதில் கொஞ்சம் போட்டு சின்ன சின்ன உதவிகளை நாம் செய்கிறோம். இப்போ சில ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியை நம்முடைய கட்சி தோழர்களே மனம் வந்து நாங்களே எடுத்து செய்கிறோம், உங்களுக்கு ஏன் சிரமம் என்று பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். இப்போ ஒரு 4-5 வருஷமா கட்சி முன்னணி தோழர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் யார் இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் பேர் படிக்கிறோம். இந்த வருஷத்துல ஒவ்வொரு ஆண்டு எல்லோருக்கும் அன்னம் வழங்குகிற நிகழ்ச்சியை வன்னியரசு, தகடூர் தமிழ்ச்செல்வன், ஞான முதல்வன் எடுத்துக்கொள்கிறார்கள். அது ஒரு நிகழ்ச்சி. வரக்கூடிய பொதுமக்களுக்கு, வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் குறைஞ்சது ஒரு 2000-3000 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு, 2000 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு பிரியாணி, அது பல லட்சம் ஆகும். அதுபோல இந்த நிகழ்ச்சி, இந்த மருத்துவ முகாம், பள்ளி மாணவர்களுக்கு நிதி வழங்குதல், அவங்களுக்கு ஒரு பிரீஃப் கேஸ். ஏன் பிரீஃப் கேஸ் கொடுக்குறேன்னா, அப்பெல்லாம் நான் வந்து ஒரு பையில, ஒரு துணி பைக்குள்ள சர்டிஃபிகேட்டை போட்டுக்கிட்டு அதை கையில் பிடிச்சிட்டு போவேன். நான் ஒரு சூட் கேஸ் வாங்குறதுக்கு அப்ப சக்தி கிடையாது. ஒரு சூட் கேஸ் வாங்குறதுக்கு அப்ப சக்தி கிடையாது. பிரீஃப் கேஸ், ஒரு அழுக்கு துணி பைக்குள்ள சர்டிஃபிகேட், SSLC book எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அதை கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே போவோம். அதனால இப்போ 10th 11th 12th pass பண்ண பிள்ளைங்க கையில் ஒரு பிரீஃப் கேஸ் இருக்கட்டும், ஏதாவது அந்த சர்டிஃபிகேட்டை போட்டு பத்திரமா வச்சுக்கிறதுக்கு, எடுத்துகிட்டு போகிறதுக்கு வெளியில் போகும்போது அவங்க ஒரு செட்டு ட்ரெஸ் வச்சுக்கலாம், சர்டிஃபிகேட்டை வச்சுக்கலாம். ஒரு ஊருக்கு போகும்போது அது அவங்களுக்கு பயன்படுங்கிறதுனால தான் என்னுடைய அனுபவத்திலிருந்து தான் இதை கொடுப்போம்னு நான் சொன்னேன். பல வெவ்வேறு பொருளை வாங்கி தரலான்னு தோழர்கள் சொன்னப்ப இல்லை வேண்டாம், ஒரு பிரீஃப் கேஸ் கொடுங்க கையில், ஒரு நல்ல விலையுள்ள பிரீஃப் கேஸ், அதை செய்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பாலசிங்கம், இளமாறன், சேது போன்றவர்கள் முன்னின்று தனக்கோடி, செல்வநம்பி, சுமதி சிவக்குமார், அன்பானந்தம், அங்கனூர் சிவா, பரசு முருகையன், சேலம் வசந்த், தலித் தாசன், சுதாகர், மா கருப்புசாமி, ASR Mathi, Ilaya Bharathi, Senthurai AE, செந்துறை கா. வீரவளவன், மணக்கால் பூமிநாதன், தாமரை செல்வன் துணை மேயர், கடம்பன், சேவே மாறன், தலித் வெற்றி, சிறுகளத்தூர் கந்தன், கோவிலூர் பழனிசாமி, நீதிவல்லல், பெரம்பலூர் கிழக்கு மாவட்டத்தைச் சார்ந்த கலையரசன், வரதராஜன், உதயகுமார், கதிர்வளவன், ரத்தினவேல், சின்னராசா, இளைய பாரதி படிச்சிட்டேன், ஆண்டிமடம் ஒன்றியம் சின்னராஜா, இவர்கள் எல்லாம் வெவ்வேறு அளவுகளில், இதெல்லாம் ஒன்றும் தனித்தனியாக எவ்வளவு தொகை நான் படிக்க விரும்புகிறேன். 1.25 லட்சம் ரூபாய்க்கு சித்த மருந்து வாங்கி நாம் செய்திருக்கிறோம். அதிலே மருத்துவர் சேகர் அவர்கள் 75% தொகையை செலுத்தி இருப்பதாக இங்கே சொன்னார். அவருக்கும் என்னுடைய பாராட்டுகள். அதுபோல இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் தங்களால் இயன்ற 5000, 10,000, 20,000, 50,000 வரையில் அவரவர் தகுதிக்கு ஏற்ப தோழர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட 3000, 2000, 1000, அது ஒரு 40,000 ரூபாய். அதை நம்முடைய அண்ணன் இளமாறன் பங்கேற்றிருக்கிறார். இப்படி ஆளாளுக்கு ஆளாளுக்கு வழங்கியிருக்கிறார்கள். 50,000 வழங்கியவர்களும் உண்டு, 40,000 வழங்கியவர்களும் உண்டு. அவ்வளவு பேருக்கும் இந்த நேரத்தினுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். கல்வியைப் போல ஒரு உயர்ந்த செல்வம், சிறந்த செல்வம், அழியாத செல்வம் உலகில் வேறு எதுவும் இல்லை. இன்றைக்கு கல்வி வளர்ச்சினால் மாமனிதர் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள். ஒவ்வொரு ஆண்டும் நான் இதற்கு முன்பெல்லாம் அப்பா இறப்பதற்கு முன்பு 2010 அப்பா காலமானார். அதற்கு முன்பு வரையில் அவருடைய பிறந்த நாளில் சென்னையிலே நாம் நிகழ்ச்சிகள் நடத்துவதுண்டு, பிறந்த நாள் பொதுக்கூட்டம் நடத்துவதுண்டு, அல்லது விருதுநகரிலே ஒரு முறை பெரிய மாநாட்டையும் நாம் நடத்தியிருக்கிறோம். ஆனால் இப்போது அப்பா பிறந்த நாள் நினைவு நாளும் இதிலே இணைந்து வருவதனால் நான் இங்கே வரவேண்டிய வருடத்திற்கு ஒரு முறைதான் அங்கனூருக்கு வருகிறேன். வரவேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆகவே திட்டப்படியில் நிறுவப்பட்டுள்ள புரட்சியாளர் பெருந்தலைவர் காமராஜருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு அப்பா அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலே மாலை வைத்து வீரவணக்கம் செலுத்துவதை கடந்த 14 ஆண்டுகளாக கடைபிடித்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சியிலேயே பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவப் படத்தையும் திறந்து வைத்து நாம் வீரவணக்கம் செலுத்தி வருகிறோம்.
கல்வி வளர்ச்சி நாளான இந்த நாளில் நாம் அனைவரும் ஒரு உறுதியை ஏற்க வேண்டும். நம் குடும்பத்தில் எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் அவ்வளவு பிள்ளைகளையும் பல்கலைக்கழகம் வரையில் படிக்க வைப்போம் என்று உறுதியேற்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்முடைய கவனம் அதில் இருக்க வேண்டும். எல்லாம் பிள்ளைகள் நம்மெல்லாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆற்றல் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். வியப்பாக இருக்கிறது. 500க்கு ஒரு தம்பி 476 எடுத்திருக்கிறார் இந்த ஊர்ல, இந்த ஸ்கூல்ல, நான் படிச்ச இந்த ஸ்கூல்ல, அங்கனூர்ல 500க்கு 476 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார். 40 பேர் எழுதியவர்கள் 40 பேரும் 100க்கு 100 வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நாம 40க்கு 40 100க்கு 100 வெற்றி பெற்ற மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் அங்கனூர் பள்ளியிலும் 40க்கு 40 100க்கு 100 வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அருமை தோழர்களே, தந்தை தொல்காப்பியன் காலமாகி 14 ஆண்டுகள் நிறைவு பெற்றும் இன்னும் அவருக்கு ஒரு சிறிய அளவிலான நினைவிடத்தை கூட இன்னும் எழுப்பவில்லை என்ற ஒரு நெருடலும் இருக்கிறது. வேண்டாம் என்ற ஒரு எண்ணமும் எனக்கு இருப்பதால் தான் தள்ளி போகிறது. ஆனாலும் அந்த இடத்திலே ஒரு கல்லறை சமாதி என்கிற அளவிலாவது ஒன்றை நிறுவ வேண்டும் என்று தோழர்கள் பலர் வலியுறுத்தி வருகின்றனர். நான் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் தமிழகத்தின் நாலா மூலையிலிருந்தும் ஓடோடி வந்து என்னை ஆற்றுப்படுத்துகிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த நேரத்திலே நான் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். என்னுடைய தந்தை என்பதற்காக அவருக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்பதில்லை. ஆனால் ஒரு மகன் என்கிற முறையிலே அவருக்கு அவர் வாழுகிற காலத்தில் நான் எதையும் செய்யவில்லை என்கிற குற்ற உணர்வு உண்டு. அவருக்கு நல்ல உடையோ நல்ல உணவோ நல்ல ஒரு வாழிடமோ உருவாக்கி தருவதற்கான கால அவகாசம் எனக்கு கிடைக்கவில்லை. ஊர் ஊராய் சுற்றி கொண்டே இருந்தேன். அவருடைய வறுமையை நான் பொருட்படுத்தவில்லை. அவரோடு உரையாடுவதற்கு கூட நான் நேரத்தை ஒதுக்கவில்லை. அவர் என்ன மனதிலே கொண்டிருக்கிறார் என்பதை கூட அறிந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பில்லை. 13 வயதிலே அங்கனூரை விட்டு வெளியேறினேன்.
அதன் பிறகு அங்கனூரில் தங்குவதற்கே எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு 62 வயது, கிட்டத்தட்ட 49 ஆண்டுகள் அல்லது 50 ஆண்டுகள் நான் ஊருக்கு வெளியே தான் இருக்கிறேன். ஒரு ஊராய் சுற்றி கொண்டே இருக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் படுக்கிறேன். வண்டியிலேயே பெரும்பாலும் உறங்குகிறேன். வண்டியிலேயே உண்ணுகிறேன், உடுத்துகிறேன் என்கிற நிலைதான். ஆகவே அவருக்கு நான் செய்கிற, இறந்த பிறகு செய்கிற ஒரே ஒரு பணிவிடை, இந்த நினைவு நாளில் வந்து அவரை அடக்கம் செய்திருக்கிற இடத்திலே நின்று அவரை சில நொடிகள் எண்ணி பார்ப்பது என்பது மட்டும்தான். அப்படிப்பட்ட துயரம் நிறைந்த அந்த சூழலில் எனது உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் ஓடி வந்து என்னோடு பங்கேற்று அந்த இடத்திலே நிற்கிற போது ஒரு ஆறுதல். எந்த பயனையும் பெறாத தோழர்கள், இந்த இயக்கத்தால் எந்த பலனும் நுகராத தோழர்கள், அண்ணன் அங்கனூரில் இருப்பார், நாமும் அங்கே போவோம் என்று புறப்பட்டு ஓடி வருகிறார்கள். அவர்களின் உள்ளத்திலே ஒரு இடம் இருக்கிறது, அந்த எண்ணம் இருக்கிறது, அந்த இரக்கம் இருக்கிறது, அந்த கருணை இருக்கிறது, அந்த ஈரம் இருக்கிறது என்பதை எண்ணித்தான் நான் என்னை ஆற்றுப்படுத்திக் கொள்கிறேன். அவருடைய நினைவை போற்றி இந்த நேரத்தில் ஈன்று புறமீந்த தந்தை தொல்காப்பியன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது வீர வணக்கத்தை செலுத்தி, இன்னும் நாம் வீரியமாக இந்த களத்திலே போராட வேண்டியிருக்கிறது. அதற்கான செயல் திட்டங்களை நாம் வரையறுக்க இருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் நம்முடைய மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை முடக்கி போட்டுவிட்டது. அடுத்து இன்னும் ஒரே ஆண்டில் அடுத்த தேர்தலுக்கான சூடு பிடிக்க தொடங்கிவிடும். ஆகவே இந்த ஓரிரு மாதங்களில் நாம் முழுமையாக மறுசீரமைப்பு நடவடிக்கையை நிறைவு செய்தாக வேண்டிய ஒரு நெருக்கடியில் இருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கூட எனக்கென்று ஒதுக்க முடியவில்லை. அதனால் இந்த வேலை திட்டங்களும் பாதிக்கப்படுகிறது. சென்னையில் இருந்தால் கூட 18 மணி நேரம், 20 மணி நேரம் பார்வையாளர்களை சந்திப்பதிலேயே போய்விடுகிறது.
எங்கிருந்துதான் அவ்வளவு கும்பல் ஒரு நாளைக்கு வருகிறார்களோ என்று மலைப்பாகவும் இருக்கிறது. பார்த்தால் எப்போது இவர்களை எல்லாம் நான் பார்த்து முடிப்பது, பேசி முடிப்பது என்கிற சோர்வும் தட்டுகிறது. அவ்வளவு கும்பல். காலையில் வேளச்சேரியிலே 100 பேர் 200 பேர் வந்து குவிந்து விடுகிறார். அங்கிருந்து கிளம்புவதற்கே 5 மணி நேரம் ஆகிவிடுகிறது. பிறகு திடலுக்கு போனால் நள்ளிரவு 12 மணி வரையில் கும்பல் இருக்கிறார்கள். 20ஆம் தேதி. எனவே இதை பற்றி திட்டமிடுவதற்கு, அடுத்த செயல் திட்டத்தை வரையறுப்பதற்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து, மது ஒழிப்பு மாநாடு ஒன்றை நடத்துவதாக நான் அறிவித்தேன். அது தொடர்ந்து நாம் நாடு முழுக்க எடுத்துச் செல்லப்பட வேண்டிய ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம். பெருமளவிலே இளைஞர்கள், இளம் தலைமுறையினர் பாதிக்கப்படுகிற அவலத்தை நினைத்து பார்த்தால் நெஞ்சு பதறுகிறது. ஒரு கிராமத்தில் குறைந்தது 50 பேர் 35-40 வயதிலேயே அதற்கு அடிமை ஆகிவிடுகிறார்கள். அவர்களின் எதிர்காலம் சூன்யமாகி விடுகிறது. எனவே இது சாத்தியமா என்ற கேள்வியை எழுப்பாமல் இதை சாத்தியப்படுத்துவோம் என்கிற துணிவோடு நாம் களத்தில் இறங்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. எனவே இனி வீதிகளில், சுவர்களில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு விளம்பரத்தை நாம் எழுதத் தொடங்குவோம். செப்டம்பர் 17 தந்தை பெரியாரின் பிறந்த நாளில் மகளிர் மட்டும் பங்கேற்கிற ஒரு மாபெரும் மாநாட்டை குறைந்தபட்சம் 5 லட்சம் பெண்களை திரட்டுகிற வகையில நாம் களப்பணி ஆற்ற திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கு தயாராகுங்கள் என்று சொல்லி பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.